கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வேத வசனம் ஓசியா இரண்டு பத்தொன்பது. நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன். நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்ளுவேன் என்பதுதான் அவரது அழைப்பாகும். நீதி, நியாயம், கிருபை, இரக்கம், உருக்கம் போன்ற பூர்ண தன்மைகளுடன் நியமித்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். உலக மனிதனின் விவாகம், திருமண பந்தம் உலகத்தோடு முடிந்துவிடும். ஆனால் தேவன் சொல்லும் நித்திய விவாகம் நித்திய காலமாக நிலைத்திருக்கும். இயேசுவே நித்திய விவாகத்திற்குரியவர். அவருடைய உறவு நித்தியமாய் நிலைத்திருக்கும். சங்கீதம் எழுபத்தி மூன்று இருபத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். பரலோகத்தில் உம்மையல்லாமல் எனக்கு யாருண்டு? பூலோகத்தில் உம்மை தவிர வேறே விருப்பமில்லை என்று பார்க்கிறோம். அவரே நம்முடைய விருப்பமாக இருக்கிறார். ஓசியா மூன்று இருபதில் வாசிக்கிறோம். உண்மையாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீ கர்த்தரை அறிந்து கொள்வாய் என்று பார்க்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, இயேசுவுக்குள் ஞானம், அறிவு என்பவைகளாய் பொக்கிஷங்கள் எல்லாம் அடங்கி இருக்கிறது. அவர் வாயினின்று அறிவும் புத்தியும் வரும். அவர் இரக்கமும் கிருபையும் நீதியும் பரிசுத்தம் உள்ள குணாதிசயங்களால் நம்மை நித்திய விவாகத்திற்காக நியமித்துக் கொள்வேன் என்று வாக்கு கொடுக்கிறார். நம்முடைய சீர்கேட்டை குணமாக்கி மனப்பூர்வமாய் நம்மை சிநேகிக்கிறார். மணவாளன் மணவாட்டின் மேல் மகிழ்ச்சியாயிருப்பது போல உன் தேவன் உன்மேல் மகிழ்ச்சியாயிருப்பார் என்று ஏசாயா அறுபத்தி ரெண்டு ஐந்தில் வாசிக்கிறோம். மணவாளனாய் இயேசு நம்மேல் மகிழ்ச்சியாயிருக்கிறார். எத்தனை பாவம் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தாலும் அதை நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். ஓசியா இரண்டு பத்தொன்பதில் வாசிக்கிறோம். நித்திய விவாகத்துக்கென்று உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன், நீதியும் நியாயமும் கிருபையும் உருக்க இரக்கமுமாய் உன்னை எனக்கு நியமித்துக் கொள்வேன். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.